ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி என்னோட பேர் ஐஸ்வர்யா ரவிசங்கர். நான் ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸா மீடியா இண்டஸ்ட்ரியில இருக்கேன். இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஒர்க் ஷாப்புக்கும் நான் மீடியால வந்ததுக்கும் எனக்கும் ஆன லிங்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வரதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தது இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில் தான். ஸோ அது நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த எனக்கு வந்து அது எவ்வளவு உயர்வுகளை கொடுத்தது அப்படிங்கிற விஷயத்த மத்தவங்களுக்கும் சொல்லி தரணும் அப்படிங்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இது. இருந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்கு இதை எப்படி சொல்லி தரலாம் அப்படின்னு திங்க் பண்ணும் போதுதான் நம்ம Balakshitha International academy அவங்களோட வந்து கொலாபரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா வந்தது. அவங்களுக்கு ரொம்ப நன்றி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, உங்களுக்கும் இந்த தாட் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கிளாஸஸ் வந்து நம்ம ஜூலை 14 ஸ்டார்ட் பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா வீக்லி 1 கிளாஸ், அதாவது எவ்ரி சண்டே 1 hour class இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். டைமிங்ஸ் எல்லாம் இன்னும் பிளான் பண்ணல, அது உங்களோட இதுதான். மெஜாரிட்டி நீங்க என்ன டைம் சொல்றீங்களோ, நம்ம எல்லாம் வேற வேற டைம் ஜோன்ல இருக்கோம் இல்லையா? ஸோ மெஜாரிட்டி என்ன டைம் சொல்றீங்களோ நம்ம எல்லாருக்கும் ஒத்து வர மாதிரி ஒரு டைம். சும்மா என்னுடைய ஒரு போட்டோ பிபிசில இருக்கும் போது எடுத்தது. ஓகே, ஐஸ் பிரேக்கர் ஆக்டிவிட்டிஸ் நீங்க இங்க பாக்குற மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஐஸ் பிரேக்கர் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னும் போது இப்போ ஒரு மீட்டிங் அப்படின்னு எடுத்தாலே இப்போ பெரியவங்களுக்கே வந்து பேசுறதுக்கு, அன்மியூட் பண்ணி பேசுறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? அப்போ குழந்தைங்களுக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களை எப்படி பேச வைக்கிறது, அந்த மீட்டிங்குள்ள எப்படி அவங்களை பேச வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி இருக்கும் ஃபர்ஸ்ட் வீக்ல. ஸோ அதுக்கப்புறம் பப்ளிக் ஸ்பீக்கிங்னா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பசங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் சில எக்ஸாம்பிள்ஸ். இப்ப எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதுல வந்து இதுக்கு முன்னாடி சாதிச்சவங்க இல்ல அந்த துறையில இப்ப வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லும் போது, எக்ஸாம்பிள்ஸ் இல்லைன்னா ரோல் மாடல்ஸ் நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா புரியும் இல்லையா? சோ அதனால வந்து நம்ம சில எக்ஸாம்பிள்ஸ சொல்லுவோம். அது தவிர சில பிரீத்திங் எக்ஸசைசஸ் இருக்கு. இப்ப நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கும்போது நம்ம கண்டிப்பா மூச்சு வாங்கும், தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும், திணற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி திக்கி பேசுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நான் எப்ப சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா பேசுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அப்ப பேச ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொடர்ந்து பேசுறாங்க, ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து பேசணும்னும் போது கண்டிப்பா அந்த இதெல்லாம் இருக்கும், அந்த சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன மாதிரி வந்து பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், எந்த பாஸ்டர்ல வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் நம்ம வந்து சொல்லுவோம். எவ்ரி வீக் வந்து ஒரு ஆக்டிவிட்டி கொடுப்போம். அதாவது உங்களை பத்தி லெஸ் தேன் 2 மினிட்ஸ் ஒவ்வொருத்தரும் 2 நிமிஷத்துக்குள்ள அவங்கள பத்தி இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். அது வீக் 1ல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வீக்கும் ஒரு ஆக்டிவிட்டி வந்து நம்ம கொடுப்போம். அதை வந்து பசங்க சொல்லிட்டு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த மீட்டிங்க்கு ஆர் அந்த கிளாஸ்ல பசங்க ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வீக் 1 பொறுத்த வரைக்கும். நான் குயிக்கா வீக் 4 வீக் 5 வரைக்கும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அட் the end வந்து நம்ம Q&A session மாதிரி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கிற எந்த டவுட்ஸ் கொஸ்டின்ஸ்னாலும் நீங்க அட் the end வந்து கேட்கலாம்.